அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, குமரி இந்த மாவட்டங்களில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா கனமழை காரணமாக அரையாண்டு தேர்வு ஒரு சில தேர்வுகள் வந்து தள்ளி வச்சுருந்தாங்க. அதற்கான தேர்வு வந்து எப்போ நடக்கும் அப்படிங்கிற பற்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்போ கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ஸ்லாம் மோஸ்ட்லி ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் எல்லா சப்ஜெக்ட்டும் முடிஞ்சிச்சு, மேக்ஸ், சுவாலஜி இது மட்டும் தான் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதே போல் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக் ரெண்டு மூணு சப்ஜெக்ட் இதுதான் வந்து பேலன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு எக்ஸாம்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வகுப்புகளுக்கு ஜனவரி நாலுலேருந்து பதினொன்று வரைக்கும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் எக்ஸாம்ஸ் வந்து நடக்காமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த எக்ஸாம்ஸ் வந்து ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து பதினோராம் தேதி வரைக்கும். அதே போல் ஆறாவதுலேருந்து பத்தாம் வகுப்புகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம்ஸ் வந்து நடக்காத எக்ஸாம்ஸ் எல்லாமே ஜனவரி நாலாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதி வரையும் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நமக்கு ஃபுல் டீட்டெயில்டான டைம் டேபிள் வந்து கிடைக்கல, அது கிடைச்சோன்னே நம்ம அப்டேட் பண்ணுவோம். அதனால் இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்களுக்கு எந்தெந்த சப்ஜெக்ட் வந்து நடக்காமல் இருக்கோ அந்த சப்ஜெக்டை வந்து நாலாம் தேதியிலேருந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். அதனால் எக்ஸாம்ஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஆல்ரெடி எல்லா சப்ஜெக்ட்டுக்கான ஆஃப் இயர்லி முக்கியமான கொஷின்ஸ் வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். ப்ளஸ் வந்து மற்ற டிஸ்ட்ரிக்டில் நடந்த கொஸ்டின் பேப்பர் இது எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து நடக்காமல் எக்ஸாம்ஸ் வந்து இருந்த சப்ஜெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிங்க. ப்ளஸ் வந்து ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே பாருங்கள். ஏன்னா நமக்கு வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஸ்ட்ரிக்டில் டிஃப்ரெண்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக் கொஸ்டின் பேப்பர் நிறைய ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம அதையுமே வந்து ஷேர் பண்ணுவோம். எல்லாமே ஒரு ரெண்டு மூணு டிஸ்ட்ரிக் கொஸ்டின் பேப்பர் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்டடி பிளான் ப்ளஸ் வந்து ஒன் டே டைம் டேபிள் இது எல்லாமே அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரணும் அப்படின்னா நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.